எங்க எங்க வீட்டில் இல்லை எங்களுடைய வாழ்க்கையில நடந்த சிம்பிள் எக்ஸாம்பிள். பிரச்சனை வரும், வாக்குவாதம் வரும். எங்களை பார்த்த உடனே அப்படியே பர்ஃபெக்ட் கப்புள் அப்படின்னு நீங்க உங்க மனசுல நீங்க நினைச்சிருக்கலாம். But we we have our own difficulties, we have our own arguments, அப்போ ஓன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். நான் ஒரு பக்கம் பேசுறேன், அவர் ஒரு ஒரு பக்கம் பேசுறாரு, மாத்தி மாத்தி ஆர்குமெண்ட் என்ன ஆகுது, ஹீட்டட் அப்பா ஆயிட்டே வருது. ஒரு நிமிஷம் யோசிச்சோம். ரெண்டு பேருமே நிறைய ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், நாங்கள் போயிட்டு வந்துற வந்த இடம் ஒரு டெலிவரன்ஸ் நடந்த ஒரு இடமா இருக்கும். வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது ஜெபிக்காம உள்ள நுழைஞ்சிருப்போம் ஃபார் ப்ரொடெக்ஷன். அன்னைக்கு பார்த்தா ஒரு பெரிய ஆர்குமெண்ட் வந்திருக்கும். இப்படி ஹீட்டட் அப் ஆயிட்டே இருக்கும் பொழுது ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் அதை ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிருவோம். I think we didn't pray when we entered into the house. நம்ம உள்ள வரும் பொழுது நம்ம ஜெபிக்கல போலப்பா அப்படின்னு நான் சொன்னாலோ இல்ல அவர் சொன்னாலோ இம்மீடியட்டா ஐஸ் கூல் ஆயிடும். எது ஹீட்டட் அப் ஆச்சுல ஆர்குமெண்ட்.
கம்ப்ளீட்டா அந்த பிரச்சனையே முடிவுக்கு வந்துடும். பிசாசுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், அது யார் என்பதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாலே போதும்.
ஐடென்டிஃபை பண்ற வரைக்கும் பிசாசு பயங்கரமா தலை தெறிக்க ஆடுவான் உங்க லைஃப்ல. இது உன் பிரச்சனையும் இல்லை, என் பிரச்சனையும் இல்லை. Husband and wife if they come to a conclusion, இந்த பாரு, இது நீயும் காரணம் இல்லை, நானும் காரணம் இல்லை, நம்மள ஏதோ ஒண்ணு ரொம்ப தொல்லை பண்ணுதுன்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா எங்க இருந்து தான் அந்த பீஸ் வரும்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ஆமென், ஆமென்,
இது நாங்க we have experienced it. அதனால தைரியமா சொல்றோம். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், it is created by the evil spirits to split you, to break the family. அதை ஐடென்டிஃபை பண்ணுங்களேன். அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். That is why we need the spirit with us.
amen.